ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் சசி ஆர்கானிக்ஸ்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் சிறுதானிய வகைகள், பருப்பு வகைகள், அப்புறம் அரிசி, பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாம் எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் சின்னதாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு ஆதரவு தாங்க. என்னென்ன அரிசி இருக்குதுன்னு பார்த்தரலாம். அதுக்கு பெனிஃபிட்டும் ஒவ்வொன்றும் நாங்கள் சொல்கிறோம். இப்போ இது என்னென்ன அரிசி இருக்குன்னு மட்டும் பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து எங்ககிட்ட தினை இருக்குது, அப்புறம் சாமை இருக்குது, பாருங்க சாமை இருக்குது, அப்புறம் வரகு இருக்குது, வரகரிசி இருக்குது, அப்புறம் குதிரைவாலி அரிசி வகையை பார்க்கலாம். சிறு அரிசி வந்து சிகப்பரிசி, காட்டு ஏனம், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இந்த அரிசிங்கெல்லாம் எங்ககிட்ட இருக்கு. அப்புறம் நம்ம ப இது பகிர் பயிர் இது வந்து கம்பு, ஆரியம் கம்பு இருக்கு, சோளம் இருக்கு, வெள்ளைச்சோளம் இருக்கு, அப்புறம் சிகப்பு சோளமும் இருக்கு. அது நாங்கள் இன்னும் எடுத்துட்டு வரல, அதுவும் இருக்கு, அது பேக்கிங் பண்ணல இப்போ இன்னைக்கு. அப்புறம் பருப்பு வகையில் பார்த்தோம்னா வேர்க்கடலை, வறுத்த கடலையும் இருக்குது, வறுக்காத கடலையும் இருக்குது, ரெண்டுமே எங்ககிட்ட இருக்குது. இப்போ எங்ககிட்ட இருக்கிறது வறுத்த கடலையும் இருக்குது, வறுக்காத கடலையும் இருக்குது. அதுவும் ஆர்டர் பண்ணிக்கலாம் நீங்கள். பருப்பு வகையில் பார்த்தா நீங்கள் கடலை பருப்பு, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, கொல்ல க கொண்டக்கடலையில் வந்து வெள்ளை கொண்ட கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, கொள்ளு இருக்குது, நரிப்பயிர் இருக்குது, தட்டைப்பயிர் இருக்குது, அப்புறம் பச்சை பயிர் இருக்குது, பாசி பருப்பு இருக்குது, அவரைப்பருப்பு இருக்குது, வெந்தயம் இருக்குது, பொட்டுக்கடலை இருக்குது, மீல் மேக்கர் சின்னதும் இருக்குது, பெருசு இருக்குது, ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பச்சை பட்டாணி இருக்குது, அவுள் இருக்குது, வெள்ளை அவுளும் இருக்குது, சிகப்பு அவுளும் இருக்குது, கருப்பு எள்ளு இருக்குது, வெள்ளை எள்ளு இருக்குது, ஜவ்வரிசி இருக்குது. வேணும்னா எங்களுக்கு நீங்கள் வந்து இந்த ஃபோனுக்கு இந்த ஃபோனில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நாங்கள் அமுச்சு விட்ருவோம்.